ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சளி, தும்மல், இருமல் போன்ற பிரச்சனைகள் கூட ஆஸ்துமாவின் அறிகுறியாக இருக்கலாம் என சொல்லப்படுது. ஆஸ்துமா இது நுரையீரல் சார்நிலை. இதுல உங்களுடைய சுவாச பாதைகள் குறுகி வீங்கி கூடுதலா சளி உற்பத்தியாகி நீங்க சுவாசிப்பதை மிகவும் கடினமாக்குது. ஆஸ்துமா ஒரு சிலருக்கு ஒரு சிறிய பிரச்சனையா இருக்கலாம், ஒரு சிலருக்கு உயிருக்கு ஆபத்தான தாக்குதல்களையும் ஏற்படுத்தும். ஆஸ்துமா சுவாச குழாயோடு தொடர்புடையது. சுவாச பாதைகள் என்பது நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் காற்றை கடத்தும் குழாய்கள். ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு சுவாச குழாய் விரிவடைந்து அழற்சியானது சுவாச பாதைகளை வீங்க செய்து அதை அதிக உணர்திறன் உடையதா ஆக்குது. நம்ம சுவாசத்தை உள்ளிழுக்கும் பொழுது சுவாச பாதையில் இருக்கக்கூடிய தசைகள் விரைப்படையுது. இது மூச்சு குழாய்களை சுருக்கி நுரையீரலுக்குள்ளால குறைந்த காற்றை உட்செலுத்துது. இதனால இந்த பகுதியில வீக்கங்கள் அதிகரிக்கும். இதனால சுவாச பாதைகள் மேலும் சுருங்க தொடங்கும். சுவாச பாதையில் இருக்கக்கூடிய செல்கள் அதிக அளவு சளியை உருவாக்கும். சளி என்பது ஒரு ஒட்டும் சுரப்பி. இது கூடுதலா சுரக்கும் பொழுது சுவாச பாதையை மேலும் சுருக்கும். தொடர்ந்து ஏற்படக்கூடிய இந்த எதிர்வினைகள் ஆஸ்துமாவாக இருக்கலாம். இந்த ஆஸ்துமா அறிகுறிகள் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். பொதுவா மார்பில் வலி, திடீரென மூச்சு திணறுவது, தூங்குவதில் சிரமம், காய்ச்சல் ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் மூலமா இருமல் ஏற்பட்டு சுவாசம் மோசமடையும் பொழுது இதெல்லாமே ஆஸ்துமாவோட ஆரம்ப அறிகுறிகள். நிலைமைகள் மோசமடையும் பொழுது அது இன்னும் அதிகரிக்குது. ஆஸ்துமாவை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் குடும்ப வரலாறு, ஒவ்வாமை பிரச்சனை, உடல் பருமனாக இருப்பது, புகைப்பிடிப்பது, இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. ஆஸ்துமா ஒவ்வாமையோட தொடர்புடையது. ஒவ்வாமை ஏற்படும் பொழுது சுவாச பாதைகள் இறுக தொடங்குது. இதுவும் ஆஸ்துமாவை தூண்டும் செயலாக மாறுது. சிலருக்கு ஆஸ்துமா முழுமையா வருவதற்கான சரியான காரணம் இன்னும் அறியப்படவில்லை. ஆனா இது சுற்றுச்சூழல், மரபணு காரணிகளின் கலவையாக இருக்கலாம் என நம்பப்படுது. இதை தவிர்த்து மகரந்த தூள், தூசி, பூச்சிகள், பூஞ்சைகள், செல்ல பிராணிகள் மூலமா, சுற்றுச்சூழல் மூலமா ஒவ்வாமை ஏற்பட்டு அதன் மூலமா ஆஸ்துமா வரக்கூடிய ஆபத்துகளும் இருக்கிறது. கோடை காலங்களில் பொதுவா மகரந்தம், மாசுபாடு, புகை போன்ற காற்றில் பரவக்கூடிய பிரச்சனைகளால ஒவ்வாமை ஏற்படும் அபாயம் அதிகரிக்குது. பூஞ்சை காளான், ஈரப்பதம், ஜலதோஷம் போன்ற சுவாச தொற்று நோய்களின் ஆபத்து பருவமழை காலங்களில் ஏற்படுது.